ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. So புதிய விக்கெட் கீப்பர் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில் நமக்கு ஒரு பிளேயர் நீட் இருந்தது. நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். ஸோ விக்கெட் கீப்பர் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வேல்யூ ஆடட் அடிஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ கரெக்டாக வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு டாப் ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் கம் விக்கெட் கீப்பராக இருக்கிற ஃபில் சால்ட்டை நம்மளுடைய ஆர்சிபி கொத்த தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி செம்ம மூவ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் அந்த இடத்துல சொல்ல முடியாது. ஸோ ஃபில் சால்ட்டை வாங்கினது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துட்டு நல்ல மூவ் தான். ஏன்னா வந்துட்டு இப்போ ஃபாஃப் டூ பிளஸஸ் ஓப்பனிங் ஆடுவார் ஓவர்சீஸில். ஸோ அவர் வந்து இல்லை. ஸோ அவரோட இடத்துல ஃபில் சால்ட்டை நம்மளால் ஈஸியாக வந்துட்டு உள்ளே வந்து வச்சிருக்க முடியும். ஸோ அதே நேரம் டிகே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸோ விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். அந்த ரெண்டு பேரோட ரோல், அதாவது ஃபாஃப் அண்ட் டிகேவோட ரோலை சேர்த்தி ஸோ அந்த இடத்துல ஃபில் சால்ட் பண்ணிடுவார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட் நல்ல ஃபார்மில் தான் இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் கேகேஆருக்காக அவர் என்ன மரணடி அடிச்சாருன்னு நமக்கு தெரியும். ஸோ ஆர்சிபிக்கு அந்த பவர் பிளே இஷ்யூ அப்படிங்கிறது கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து பேட்டிங்கில் இருக்க போகிறதில்ல. ஏன்னா விராட் கோலியும் ஃபில் சால்ட்டும் வந்துட்டு ஓப்பனிங் இறங்குனாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக மொத்தமாக ஆர்சிபி செம ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பட் ஆனால் வந்துட்டு ஒரு பை அப்படிங்கிறத ஒழுங்காக பண்ணிவிட்டு மற்ற இடம் நிறைய இடத்துல வந்துட்டு ஆர்சிபி கோட்டை விட்டுருக்குறாங்க. அது ஏன் ஆர்சிபி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்க, அது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படி வந்துட்டு எஃபெக்டிவ் இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. ஏன்னா ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட இப்போ 3 ஆர்டிஎம் இருக்குது. ஏன்னா அவங்க ரீட்டைன் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா 3 பிளேயர்ஸ், ரஜத் படிட்டர், விராட் கோலி, யாஸ் தயால் அப்படின்னு சொல்லி 3 பிளேயர் தான் ரீட்டைன் பண்ணாங்க. அதில் பிரைமரி நீட் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிட்டன்ஷனில் கண்டிப்பாக யாஸ் தயாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பார்ட்னர் வேணும். ஸோ அந்த இடத்துல வந்து சிராஜ் இருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருமே பெரிய லெவலில் எதிர்பார்த்தது KL ராகுல் லோக்கல் பாய், ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஆர்சிபிக்கு வருவார் அப்படிங்கிறது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிஎஸ்கே வந்துட்டு ஃபாஃபுக்கு என்ன பண்ணாங்களோ ஸோ அதை அப்படியே வந்து இந்த இடத்துல வந்துட்டு கேஎல் ராகுலுக்கு ஆர்சிபி பண்ணாங்க. ஏன்னா 7 crore வரைக்கும் பிட் பண்ணிட்டு 7 crore அப்புறம் கேஎல் ராகுலுக்கு போகவே இல்லை. ஏன்னா கேஎல் ராகுலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல அவங்களுடைய அந்த ஒரு ஸ்டாண்டர்டான பிளேயர்ஸ் லைக் ரிஷப் பண்ட்டு, ஸ்ரேயஸ் ஐயர்லாம் ஒரு பீக் அமௌண்ட்டுக்கு போயிருந்தாங்க. ரெக்கார்ட் பிரேக்கிங் பீக் அமௌண்ட்டுக்கு போயிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக கேஎல் ராகுலுக்கு அவங்க ஆல் அவுட்டாக போனால் தான் பிட் பண்ண முடியுங்கிற சுச்சுவேஷன் அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா வந்து 7 கோடி தான் வந்துட்டு நாங்கள் வந்து அந்த இடத்துல கேஎல் ராகுலுக்கு ஒதுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய ஹிண்ட்டெல்லாம் அவங்க கொடுக்கவே தேவையில்லை. ஏன்னா ரீசெண்டாக வந்துட்டு கேஎல் ராகுல் வரப்போகிறாரு அப்படின்னு ஹிண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேஎல் ராகுலும் விராட் கோலியும் வந்துட்டு பேட்டிங் பண்ணுற மாதிரி ஒரே சீனெல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு விராட் கோலியும் நம்மளுடைய கேஎல் ராகுலும் இருக்கிற மாதிரியான ஜெர்சி நம்பர் போட்டில் எதுக்கு அந்த ஹிண்ட் கொடுக்கணுங்கிற சுத்தமாக தெரியல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷதீப் சிங். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவங்க மைண்டில் ஸோ சிராஜை ஆர்டிஎம் பண்ண போகிற பிளான் இல்லை அப்படின்னா ஹர்ஷதீப் சிங் தான் ஃபஸ்ட்டு பிளேயராக உள்ளே வந்தார். கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருந்த பர்ஸுக்கு அவங்களால ஈஸியாக வந்துட்டு பஞ்சாபோட போட்டி போட்டு ஹர்ஷதீப் சிங்கை வந்து ஆல் அவுட்டாக போயிருக்க முடியும். ஆர்டிஎம் பண்ணுறாங்க பண்ணலைங்கிறது வேறு, பட் ஆல் அவுட்டாக பிட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்கிறது. ஈவன் கேஎல் ராகுலுக்கும் அவங்க அதை பண்ணலை.
ஸோ ஹர்ஷதீப் சிங்குக்கும் அந்த ஆல் அவுட்டாக பண்ணுற பிட் அப்படிங்கிறது சுத்தமாக பண்ணவே இல்லை. ஏன்னா நான் கூட ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க பெரிய லெவலில் ஹர்ஷதீப் சிங்குக்கு போகாமல் இருந்தப்போ சரி ஓகே சிராஜை கண்டிப்பாக ஆர்டிஎம் பண்ண போகிறோம், ஸோ அப்போ யாஸ் தயாலும் சிராஜும் மெயின் லெவலில் இருக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஸோ அது இந்த இடத்துல வந்துட்டு ஊற்றிருச்சு. ஸோ அடுத்தது வந்துட்டு ஸ்டோயினிஸ் ஃபார்மர் RCB player தான். ஸோ மேக்ஸ்வெல் அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருக்கிறாரு. ஸோ அவரை வந்து நம்ம ஆர்டிஎம் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு முதல்லயே இருந்ததுன்னா ஸோ ஸ்டோயினிக்ஸு ஆல் அவுட்டுக்காக போயிருக்கலாம். ஸோ எதுக்கு ஸ்டோயினிஸை வந்து வெறும் 11 கோடியில் விட்டாங்கன்னு சுத்தமாக புரியல. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோயினிஸும் மேக்ஸ்வெலும் ஒரே பிபிஎல் டீமில் வேறு லெவலில் ஆடின பிளேயர்ஸ். ஸோ ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான் ஆடுவாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஓவரும் போடுவாங்க. நல்லா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் ஆல்ரவுண்டர்ஸ் எஃபெக்டிவாகவும் இருப்பாங்க. லைக் லைக் ரீப்ளேஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக இருந்திருக்கும். டோட்டலி அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது சுத்தமாக புரியவே இல்லை. ஒரு கட்டத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னடா ஸ்ட்ராட்டஜி எடுத்துகிட்டு வந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடுப்பே ஆயிடுச்சு. ஸோ அந்த லெவலில் தான் வந்துட்டு ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டோட அந்த ஆப்ஷன் பிளான் இருந்தது. எங்கே கடுப்பாச்சுன்னா மேக்ஸ்வெலுக்கு அவங்க ஆர்டிஎம் பண்ணாதப்போ, இப்போ மேக்ஸ்வெல் ஒரு 20 கோடி 18 கோடி போயிருக்கிறாரு. ஸோ அதனால் யோசிக்கிறாங்க ஆர்டிஎம் வேணாம்னு நினைக்கிறாங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. சரி ஓகேன்னு விட்டுடலாம். வெறும் 4.2 க்ரோர்ஸுக்கு ஸோ அந்த இடத்துல ஒரு பஞ்சாப் கிங்ஸ் சோல்ட் ஆகுறாரு. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா 18 கோடி அப்படிங்கிறத மினிமம் தொகையாக சோல்ட் ஆகிட்டு இருக்கிற மேக்ஸ்வெல் வெறும் 4.2 க்ரோர்ஸுக்கு சோல்ட் ஆகுறாரு. அவரை கூட உங்களால் ஆர்டிஎம் பண்ண முடியல அப்படிங்கும்போது அது என்ன வகையான ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறீங்கன்னு சுத்தமாக புரியல. ஸோ அதே நேரம் மேக்ஸ்வெல் நாங்கள் எவ்வளோ கம்மியான ப்ரைஸ்னாலும் ஆர்டிஎம் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு இருந்தால் எதுக்கு ஸ்டோயினிஸுக்கு ஆல் அவுட்டாக போகலை? அந்த இடத்துல நீங்கள் யாரை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க? ரச்சின் ரவீந்திராவையும் எடுக்கலை. ஸோ எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க? அப்போ அந்த 3 ஆர்டிஎம் கார்டை அவங்க யாருக்கு யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் கொஷின் மார்க் தான். IPL 2025. So கண்டிப்பாக ஆர்சிபியோட இந்த ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கே பிடிச்சிருக்காது. ஏன்னா வந்துட்டு ஆக்ஷன் நடக்க நடக்க நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன ப்ரோ ஸ்ட்ராட்டஜி இதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த 3 ஆர்டிஎம் ஒன்று கண்டிப்பாக வில்ஜாக்ஸாக இருக்கும், மீதி 2 யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.